Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல இப்ப நான் சொல்ல போற நம்பரை உங்க கையில நீங்க எழுதினாலே போதும், உங்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே இந்த ஒரே நாள்ல தீரும்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்க அழியணும்னு நினைச்சு உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய எதிரிகளோட தொல்லைகள்ல இருந்தும் உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். இது என்ன பரிகாரம், இது யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கத்தை நாம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நாளுக்குரிய பஞ்சாங்கத்தையும் நாம தெரிஞ்சுக்கும் போது நமக்கு செல்வ வளம் அதிகரிக்கிறதோட மட்டும் இல்லாம நமக்கு இருக்கக்கூடிய நோய்களும் தீரும். அந்த வகையில இன்றைய நாளுக்கான பஞ்சாங்கம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி. இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் நமக்கு திருதியை திதி இருக்கு. அதுக்கப்புறமா சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. இன்னைக்கு நைட்டு பத்து மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரைக்கும் புனர்பூச நட்சத்திரமும் அதுக்கப்புறமா பூச நட்சத்திரமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான யோகம் சாயங்காலம் ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் விருத்தியும் அதுக்கப்புறமா துருவமும் நமக்கு இருக்கு. இன்னைக்கான கரணம் அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் தைத்துளை கரணமும் சாயங்காலம் அஞ்சு மணி முப்பத்தி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் கரசையும் அதுக்கப்புறமா வனிசை கரணமும் நமக்கு இருக்கு. சரி, இப்போ இந்த நாள்ல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு நமக்கு தேதி ஜூன் மாசம் ஒன்பது, தமிழ் தேதி இருபத்தி ஏழு. இது ரெண்டையும் வச்சுதான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம். இந்த வாரம் ஃபுல்லாவே தேதியை வச்சுதான் அதற்கான பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த எண்கள் எல்லாத்துக்கும் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கு இருக்குன்னே சொல்லலாம். நம்ம அடையாளமா இருக்கக்கூடிய பெயரை கூட எண்கணித அடிப்படையில தான் இப்ப நாம எல்லாருமே வைக்கிறோம். ஒவ்வொரு நவகிரகத்துக்கும் ஒவ்வொரு எண்கள் இருக்கு. அந்த வகையில எண்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அதுலயும் அந்தந்த நாள்ல இருக்கக்கூடிய தேதிப்படி நாம பரிகாரங்களை செய்யும் போது அது இன்னமுமே நமக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். அந்த வகையில இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய அந்த பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு முறையை பத்தி தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது.
நீங்க உங்க வீட்ல இருந்து, ஆபீஸ்ல இருந்து, நீங்க டிராவல் பண்ணக்கூடிய சமயத்துல உங்க சொந்தக்காரங்களோட வீட்ல இருந்து இப்படி எங்க இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இன்னைக்கு நமக்கு திருதியை திதி இருக்கு. இந்த வைகாசி மாசத்துல அமாவாசைக்கு அப்புறமா வரக்கூடிய திருதியை திதிய ரம்பை திருதியைன்னு நாம சொல்லுவோம். பெண்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வை கொடுக்கக்கூடிய நாளா இந்த நாள் நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடு, அதுவும் வீட்ல இருந்தே செய்ய வேண்டிய வழிபாடு பத்தி ஏற்கனவே ஒரு பதிவு நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் கொடுக்கறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த நாள் வருஷத்துக்கு ரெண்டு முறை மட்டுமே வரும். அதனால பெண்கள் இந்த நாளை தவற விடாம உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கு அந்த வீடியோல சொல்லியிருக்கக்கூடிய வழிபாடை மறக்காம இன்னைக்கு நீங்க செய்யுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரம் என்னன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். பொதுவா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளும் ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசை நாளும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு. ஏன்னா தினமுமே நம்மளை சுத்தி எதிர்மறை ஆற்றல் சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். எதிர்மறை ஆற்றல்னு சொல்லும் போது அது எதிரிகளோட தொல்லைகளால வரக்கூடிய எதிர்மறை ஆற்றலா இருக்கலாம். அதே மாதிரி கண் திருஷ்டியினாலையும் பொறாமை பார்வையினாலையும் ஏக்க பெருமூச்சுனாலையும் வரக்கூடிய எதிர்மறை ஆற்றலா இருக்கலாம். அடுத்ததா செய்வினை பாதிப்புகளால ஏற்படக்கூடிய எதிர்மறை ஆற்றலா வேணாலும் இருக்கலாம். இப்படி எந்த எதிர்மறை ஆற்றல் நம்ம கிட்ட இருந்தாலும் அது நம்மள ஒரு பாடு படுத்திட்டு தான் விடும்னு சொல்லலாம். நம்ம நிம்மதிய குலைச்சிரும். நிம்மதியா சாப்பிட முடியாது, தூங்க முடியாது, பட்ட கால்லையே படுங்கிற மாதிரி அடுத்தடுத்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். இது என்னடா வாழ்க்கை, எனக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை, இந்த மனநிலை தான் நமக்கு இருக்கும். கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில இந்த மாதிரியான எதிர்மறை சக்திகள் நம்ம வாழ்க்கையையே மோசமான நிலைக்கு தள்ளிரும்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட எதிர்மறை சக்திகள்ல இருந்து நம்மள நாம பாதுகாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி எதிர்மறை சக்திகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான நாளாதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளும் அமாவாசை நாளும் நமக்கு இருக்கு. அந்த வகையில நம்மள சூழ்ந்து இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்ல இருந்து நாம வெளியில வர்றதுக்கு, அதாவது எதிரி தொல்லைகள் நீங்கிறதுக்கு, கெட்ட சக்திகள் நம்மளை விட்டு வெளியில போறதுக்கு, கண் திருஷ்டிகள்னாலையும் செய்வினையாலையும் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கிறதுக்கு இந்த நாள்ல நாம யூஸ் பண்ண வேண்டிய ஹீலிங் கோடு என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் சொல்ல போற ஹீலிங் கோட இன்னைக்கு நாள் ஃபுல்லா எந்த டைம்ல வேணாலும் நீங்க எழுதலாம். இதுக்கு குறிப்பிட்ட பெஸ்டான டைம் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்ல போறது கிடையாது. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை நாளே ரொம்ப ரொம்ப அற்புதமான நாளாதான் நமக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய அற்புதமான நாளாதான் இருக்கு. அதனால இப்ப நான் சொல்ல போற நம்பரை இந்த நாள் ஃபுல்லா எந்த டைம்ல வேணாலும் நீங்க எழுதலாம். அதே மாதிரி எத்தனை முறை வேணாலும் நீங்க எழுதலாம். எந்த இடத்துல இருந்து வேணாலும் எழுதலாம். இந்த நம்பரை இன்னைக்கு நாள் ஃபுல்லா திரும்பி திரும்பி நீங்க எழுதும் போது நிச்சயமா அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த ஒரே நாள்லயே நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. இன்னைக்கு நீங்க இந்த ஹீலிங் கூட எத்தனை முறை எழுதியிருந்தாலும் சரி, எந்த டைம்ல எழுதியிருந்தாலும் சரி, மறக்காம நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முறை எழுதிட்டு நீங்க தூங்குங்க. நீங்க இந்த ஹீலிங் கூட பொதுவா உங்ககிட்டயும் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளையும் நீக்கிறதுக்காக எழுதலாம். குறிப்பிட்டு இந்த கஷ்டம் தீரணும், அந்த கஷ்டம் தீரணும், எதிரிகள் தொல்லை நீங்கணும் இப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த ஹீலிங் கூட எழுதாம உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் அதை ஏற்படுத்தக்கூடிய எதிர்மறை சக்திகளும் உங்களை விட்டு நீங்கணும்னு சொல்லி நினைச்சுக்கிட்டே இந்த ஹீலிங் கூட நீங்க எழுதுங்க. இந்த ஹீலிங் கூட நீங்க எழுதுறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. இந்த ஹீலிங் கூட எழுதுறதுக்கு எந்த கலர் பேனாவை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. குலதெய்வம் யாருன்னு தெரியாதவங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சு மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இப்ப நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஹீலிங் கூட உங்க இடது கையில லெப்ட் ஹேண்ட்ல மணிக்கட்டு பகுதியில வாட்ச் கட்டக்கூடிய இடத்துல நீங்க எழுதிக்கோங்க. அந்த ஹீலிங் கோட் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். ஜீரோ நைன் ஒரு ஸ்பேஸ் விட்டு டூ செவன். இன்னைக்கு நமக்கு ஜூன் மாசம் ஒன்பதாம் தேதி, வைகாசி மாசம் இருபத்தி ஏழாம் தேதி. அதை வச்சுதான் பரிகாரம் சொல்ல போறேன்னு ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இந்த ஜீரோ நைன் டூ செவன்கிற ஹீலிங் கோட் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஹீலிங் கோட்னே சொல்லலாம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளை நீக்கக்கூடிய பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடு தான் இது. இதை பத்தி ஏற்கனவே நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நம்ம சேனலை ரெகுலரா ஃபாலோ பண்றவங்களுக்கு நல்லாவே இந்த ஹீலிங் கோடை பத்தி தெரியும். இந்த ஹீலிங் கோடு இருக்கக்கூடிய இடத்துல எதிர்மறை சக்திகள் தலை தெரிச்சு ஓடும்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஹீலிங் கோடு தான் இது. சரி, இப்படி ஹீலிங் கோடை எழுதினதுக்கு அப்புறமா ஒரு மணி நேரம் அல்லது ரெண்டு மணி நேரம் கழிச்சு உங்க கையை நீங்க வாஷ் பண்ணிக்கோங்க. வேலை செய்யும் போது இந்த ஹீலிங் கோடு அழிஞ்சிட்டா பரவாயில்ல, திரும்பியும் இப்ப நான் சொன்ன மாதிரி உங்க கையில நீங்க எழுதி வைங்க. அதே மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இந்த நம்பரை எழுதுனா போதுமான்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் இந்த நம்பரை எழுதுறது உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இந்த எதிர்மறை சக்திகள் நாளுக்கு நாள் நம்ம கிட்ட வந்து சேர்ந்துகிட்டே தான் இருக்கும். அந்த எதிர்மறை சக்திகளை அழிக்க வேண்டியது நம்ம கடமை.
அப்பதான் நம்ம வாழ்க்கையில நிம்மதியும் சந்தோஷமும் நிறைஞ்சு இருக்கும். அதனால ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் காலையில எந்திரிச்சதுல இருந்து ஆரம்பிச்சு நைட்டு தூங்க போறதுக்கு முன்னாடி வரைக்கும் மறக்காம இந்த ஹீலிங் கூட எழுதி பாருங்க. நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டை ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.